இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஹெல்த்தியான ஒரு கட்லெட்டு தான். இது வந்து நம்ம காய்கறியில் செய்கிற கட்லெட்டு. இது வந்து நம்ம பீட்ரூட் சேர்க்குறோம். நம்ம குழந்தைங்க வந்து பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்களாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு கட்லெட்டு. இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு பல்லாரியை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை நல்லா வதக்கணும். அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் 2 பீட்ரூட்டு, 2 கேரட்டு நல்லா பொடியை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக விட்டுறலாம். வேகட்டும். அதுக்கப்புறமா திறந்து பார்த்து அப்போ கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு மறுபடியும் ஒரு மூடி போட்டு மறுபடியும் மூடி போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் வேகணும். நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா, இந்த ஒரு மத்து இருக்குல்ல, மத்தை வச்சு நல்லா அந்த கேரட்டை வந்து நல்லா அப்படி நசுக்கி விட்டு நல்லா மசிச்சு விடணும். மசிச்சு விட்டு நல்லா இது பண்ண விட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மறுபடியும் கொஞ்சம் வேக விடலாம். மறுபடியும் திறந்து பார்த்தோம்னா அந்த கேரட் நல்லா வெந்திருக்கும், கேரட்டு பீட்ரூட்டும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலா நம்ம சேர்க்கணும். என்ன மசாலானா, மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், வத்தல் பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். போட்டு நல்லா நம்ம கிண்டி விட்டு நல்லா மசாலா போட்டதுக்கப்புறம் நல்லா நம்ம கிண்டி விட்டதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சுருந்தேன். அந்த உருளைக்கிழங்கை கையால் நல்லா நல்லா மசிச்சு போட்டு அதையும் போட்டு நல்லா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். தண்ணி கொஞ்சம் லைட் தண்ணி காணலாம், லைட்டாக தண்ணி மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி அதையும் நல்லா பொடியை கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக நீங்கள் தண்ணி தெளித்து கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் மாங்காய் பவுட்ரு, அதுக்கப்புறம் சாட் மசாலா, இந்த ரெண்டும் போட்டு அதுக்கப்புறம் நல்லா மறுபடியும் நல்லா நான் கிண்டுறேன். நல்லா கிண்டி கிண்டி விட்டு அந்த நல்லா அந்த அந்த கேரட்டு பீட்ரூட்டு நல்லா குழஞ்சி உருளைக்கிழங்கோடு சேர்ந்து நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் அது ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். அதை ஆற வச்சிடணும். அந்த கேரட்டையும் அதையும் ஆற வச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு 2 ஸ்பூன் மைதா மாவும், ஒரு 2-3 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக உப்பு, இதையும் போட்டு நல்லா திக்கான பதத்துக்கு நம்ம கலக்கி வச்சுக்கிடணும். இந்த மாதிரி திக்கான பதத்துக்கு கலக்கி வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம அது ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை போட்டு நல்லா நான் கையால் மசிச்சு அது வந்து ஒரு சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிக்கணும். இந்த மாதிரி சைஸில் நம்ம கட்லெட்டுக்கு எப்படி பிடிக்கும் அந்த மாதிரி கட்லெட் வட்டமாகவும் செய்யலாம், இந்த மாதிரி ரோலும் வைக்கலாம். அது மாதிரி நம்ம இந்த ரோல் மாதிரி எல்லாம் இருக்கிற இதெல்லாம் நல்லா செஞ்சு வச்சுட்டேன்.
இப்போ ப்ரெட்டு தூள் இருக்குல்ல, அதுவும் நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இந்த மாவில் முக்கி அந்த எடுத்து நம்ம அந்த ப்ரெட் ரோலில் நம்ம அதை போடணும். நம்ம எடுக்கிறது வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து வச்சு இப்படி போட்டு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு அது கையில் ஒட்டவும் ஒட்டாது. 2 கரண்டி வச்சுக்கோங்க, 2 ஸ்பூன் வச்சுக்கோங்க. இந்த ஸ்பூன்லேருந்து எடுத்து இந்த ஸ்பூனுக்கு மாற்றி இந்த மாதிரி நம்ம வச்சு கையில் ஒட்ட ஒட்ட ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இதை இருக்கிற எல்லாத்தையும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பொருக்காஞ்சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் நான் அதை ஒன்று ஒன்றா இறக்கி உள்ளே இறக்கி நம்ம வேக விடலாம். போட்டு நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுக்கலாம். அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், இன்னொன்று வந்து இந்த மாதிரி எண்ணெயிலையும் பொரிச்சு எடுக்கலாம். இல்லை நமக்கு எண்ணெய் நம்ம எண்ணெயில் பொரிக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சா நம்ம தோசைக்கல்லை அப்படி வச்சு கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி இந்த அதையும் இது மாதிரி இருக்கிறத ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அப்பப்போ பரட்டி பரட்டி போட்டு இந்த மாதிரி நம்ம தோசைக்கல்லையும் போட்டு எடுக்கலாம். இது வந்து நமக்கு எண்ணெய் அதிகமாக சேராது. இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே உள்ள அந்த கேரட்டு நம்ம வந்து உருளைக்கிழங்குலாம் போட்டு வச்சது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. நம்ம இதெல்லாம் முக்கிய நம்ம பிரெட் தூளில் முக்கியிருக்காமா, அது ரொம்ப இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது சாயங்கால வேளையில் இந்த மாதிரி செஞ்சு நம்ம டீ காஃபிக்கு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.